الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من يشفع شفاعة حسنة يكن له نصيب منها، ومن يشفع شفاعة سيئة يكن له كفل منها. صدق الله العلي العظيم. عن أبي موسى الأشعري رضي الله تعالى عنه قال: كان النبي صلى الله عليه وسلم إذا أتى طالب حاجة أقبل على جلسائه فقال: اشفعوا توجروا. رواه البخاري أو كما قال عليه الصلاة والتسليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحيي الدين عبد القادر جيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோருமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குவோமாக. சலாத்தும் சலாமும் ஹஜ்ரத் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், இமாம்கள், இன்று உலகத்திலே பல்வேறு பகுதியில் வாழக்கூடிய முஸ்லிம் சமுதாய மக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகைக்காக முன்னமே வந்து அமர்ந்திருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நீங்கா நிலவட்டுமாகுக. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் நோயற்ற வாழ்வையும் குன்றாத மன நிம்மதியையும் சம்பூர்ணமான ஈமானிய பாக்கியத்தையும் தந்தருள் புரிவாராக. அன்பான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாக முஸ்லிம் சமுதாயமாகிய நமக்கு மாத்திரமல்ல, உலகத்திலே வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் நல்ல முறையில சிறந்த முறையில இந்த உலகத்தில் வாழ்வை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக வாழ்வியல் நெறிமுறையாக குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு கிடைத்திருக்கிறது. நாம் எந்த துறை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நமக்கு ஏதேனும் ஐயங்கள் ஏற்படுகிற போது, சந்தேகங்கள் ஏற்படுகிற போது அது சம்பந்தமான தெளிவை குர்ஆனிலும் ஹதீஸிலும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மகத்தான மாண்புயர் மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. வெற்றி கொண்டாட்டத்தின் போதும் சரி, சந்தோஷம் மகிழ்ச்சியை நாம் கட்டி தழுவுகிற போதும் சரி, அல்லது சோதனைகள், வேதனைகள், துன்பங்கள் ஏற்படுகிற போதும் சரி, உண்மையாக இருந்தாலும் பொய்யாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நாம் சந்திக்கக்கூடிய எல்லா நிலைப்பாடுகளுக்கும் ஒரு தெளிந்த வரைமுறை, பின்பற்றுதலுக்கான நெறிமுறை குர்ஆனிலும் ஹதீஸிலும் பேசப்பட்டிருக்கிறது. சமீப காலமாக இந்த இந்திய தேசத்திலே தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம், தெளிவாக சொல்வதென்றால் இஸ்லாமிய சமூகம் வஞ்சிக்கப்படக்கூடிய ஒரு நிலையை பரவலாக பார்க்க முடிகிறது. எல்லா துறைகளிலும் முஸ்லிம்களை நசிக்க வேண்டும், முஸ்லிம்கள் முன்னேறி வருவதை தடுக்க வேண்டும், அவர்களுக்கான உரிமைகள் சட்ட ரீதியாக மறுக்கப்பட வேண்டும், மறைமுகமல்ல, சட்ட ரீதியாகவே மறுக்கப்பட வேண்டும் என்பதற்கான முயற்சிகளை ஆளும் பாசிச அரசு தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. சில விஷயங்கள் நம்முடைய கவனத்திற்கு வந்திருக்கலாம், சில விஷயங்கள் வராமல் இருக்கலாம்.
அப்படி எத்தனையோ செய்திகள் முஸ்லிம் சமுதாயம் மிகச்சிறந்த இடத்திலே, மிக உயர்ந்த இடத்திலே வந்துவிடக்கூடாது என்பதற்கான ஒரு சூழலை நேரடியாகவும் மறைமுகமாகவும் உருவாக்கி கொண்டே இருக்கிறார். அதிலும் குறிப்பாக இப்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசை நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாசிச அரசு கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. சில விஷயங்கள் மேலோட்டமா பார்க்கிறப்போ அது சரியானது தானே அப்படின்னு சொல்லி பாதிக்கப்படக்கூடியவர்களையே சொல்ல வைக்கக்கூடிய ஒரு மந்திர கோலை அவர்கள் கையிலே எடுத்திருக்கிறார். சமீப காலமாக இந்த தேசத்தின் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எதிர்கட்சியின் தலைவர் பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டை வெளியிட்டார். ஒன்றிய பாசிச அரசின் மீது கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வெளியிட்டார். நீங்கள் ஜெயித்து ஆட்சி அமைத்திருப்பது வாக்கு திருட்டின் மூலமாகத்தான் நீங்கள் ஆட்சியை அமைத்திருக்கிறீர்கள் என்று வெளியிட்டார். நம்ம எல்லாமே ஊடகங்கள்ல, மீடியாக்கள்ல அது சம்பந்தமான செய்திகளை பார்த்திருப்போம், ரசிச்சிருப்போம், பரவாயில்ல கொஞ்சம் தைரியமா பேசுறாரு அப்படின்னு பாராட்டி இருப்போம். மிக மிக மோசமான ஒரு சூழலை இந்த அரசு ஏற்படுத்தி கொண்டே வருகிறது. 10க்கு 10 இருக்கிற ஒரு அறையில 80 வாக்காளர்கள் இருப்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யோசனை செய்து பாருங்கள், ஒரு 100 சதுரடி இருக்கக்கூடிய ஒரு ரூம்ல 80 பேர் ஒரே முகவரியில எப்படி வசிக்க முடியும்? வீடு இல்லாதவர்கள் பாலத்திற்கு கீழும் சாலை ஓரங்களிலும் படுத்திருப்பவர்களுக்கு நாங்கள் வாக்குரிமை தருகிறோம் என்ற பெயரிலே டோர் நம்பர் 000 என்று போடப்பட்டு லட்சக்கணக்கான வாக்காளர்களை சேர்த்திருக்கிறார். இதுவெல்லாம் பகிரங்கமாக குற்றம் சாட்டப்பட்டதற்கு பிறகும் கூட எந்த விதமான தவறு செஞ்சுட்டமே அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையோ அல்லது அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமோ கொஞ்சமும் இல்லாமல் தொடர்ந்து இந்த தவறுகளை எப்படி செய்வது என்பதைத்தான் மாற்றி மாற்றி யோசித்துக் கொண்டே இருக்கிறார். இல்லாத ஒருவருக்கு வாக்குரிமை கொடுப்பது எவ்வளவு மோசமானதோ அதே போன்று இருக்கிற மனிதர்களை வாக்கு செலுத்துவதை விட்டும் அவர்களை நீக்குவதும் மிக மோசமான ஒரு குற்றமாகும்.
எத்தனையோ மாநிலங்களிலே இதற்கு உதாரணமாக பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. பீகாரில் மாத்திரம் சற்றேறக்குறைய 70 லட்சம் வாக்காளர்களை, உண்மையான இருக்கிற வாக்காளர்களை தேர்தல் ஆணையம் நீக்கியிருக்கிறது. 1950ஆம் ஆண்டு இந்திய தேர்தல் ஆணையம் நிறுவப்பட்டது. சுதந்திரம் கிடைத்ததற்கு பிறகு 1950ஆம் ஆண்டு தேர்தல் ஆணையம் நிறுவப்பட்டு பல முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டிருக்கிறார். செய்ய வேண்டிய பல நல்ல காரியங்களை அந்த ஆணையம் செய்திருக்கிறது. பாராட்டும்படியான பல சேவைகளை செய்திருக்கிறது. ஆனால் இப்போது ஒரு அச்சம் என்னவென்று சொன்னால், பொதுவாக சாதாரணமாக நடைபெற வேண்டிய பல விஷயங்கள் இன்று பாசிச மூளையோடு நடக்கிறது. அவர்தான் வித்தியாசம். அப்படியானால் முஸ்லிம்களாக இருப்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டிய கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம், நீதித்துறை கிட்டத்தட்ட பாசிச சிந்தனை உள்ளவர்களுடைய கைக்குள்ளே போய்விட்டது. நீதிமன்றங்களை நம்பியிருந்ததை கூட அதை விட்டு நம்பிக்கை இழக்கக்கூடிய ஒரு சூழல் பல நேரங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய தீர்ப்புகளும் அவருடைய விசாரணைகளும் அப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது. முதல்ல ஒரு தீர்ப்பு, பிறகு வேறொரு தீர்ப்பு, அப்புறம் மக்களுடைய மனசை நாங்க புரிஞ்சு பஞ்சாயத்து பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாபர் மசூதி நிலத்துல வேற ஒரு தீர்ப்பு. இதையெல்லாம் தீர்ப்பு என்று சொல்ல முடியாத அளவுக்கு கட்ட பஞ்சாயத்துகளாக நீதிமன்றங்களே முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு அவல நிலை இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் முஸ்லிம்களாக இருப்பவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். அடுத்த ஆண்டு நமது மாநிலம் தேர்தலை சந்திக்க இருக்கிறது. தேர்தல் என்பது முஸ்லிம்கள் தங்களுடைய பங்களிப்பை முழுமையாக செலுத்த வேண்டிய முக்கியமான ஒரு அம்சமாகும். கடந்த ஜும்மாக்களிலே நீண்ட நாட்களுக்கு முன்னர் என்று நினைக்கிறேன், வாக்குரிமை என்பது, வாக்கு செலுத்துதல் என்பது ஜனநாயக கடமை அல்ல, அது மார்க்க கடமை என்ற தலைப்பின் கீழ் உங்களுக்கு ஒரு உரை தரப்பட்டது. பலருக்கு அது நினைவிருக்கலாம். ஏனென்று சொன்னால், வாக்கு செலுத்துதல் என்பதிலே, வாக்களித்தல் என்பதிலே 4 விதமான அம்சங்கள் இருக்கிறது. அன்பான பெருமக்களே, நமக்கு ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உரிமை அது வாக்குரிமை என்பது. அந்த வாக்குரிமை பிடுங்கப்படக்கூடிய நிலை வருமானால் அதில் விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது.
நான்கு விஷயங்கள் வாக்களித்தலிலே இருக்கிறது. சுருக்கமாக சொல்கிறேன். ஷஃபாஅத், பரிந்துரை என்பது இருக்கிறது. ஒரு 2 பேர் வேட்பாளர் நிற்கிறாங்க, ஒரு 4 பேர் நிற்கிறாங்க ஒரு தொகுதியில. நமக்கு கேட்கப்படுகிறது, இந்த 4 பேர்கள் யார் நல்லவர் அப்படின்னு. 4 பேர் கூட மோசமா இருக்கலாம், இருக்கிறதுல எது பரவாயில்லை அப்படின்னு நம்மகிட்ட கேள்வி கேட்கப்படுதுன்னு அதுக்கு அர்த்தம். அப்ப என்ன செய்யணும்? இந்த 4ல எது நல்லது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. அதுக்கு பேர் தான் ஷஃபாஅத்தின் பேர், சிபாரிசின் பேர். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார், மை யஷ்ஃபஅ ஷஃபாஅத்தன் ஹஸனத்தன் யகுல் லஹு நஸீபும் மின்ஹா. அழகான ஒரு பரிந்துரையை யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு அதிலே நன்மை உண்டு. வமை யஷ்ஃபஅ ஷஃபாஅத்தன் சய்யிஅத்தன் யகுல் லஹு கிஃப்லும் மின்ஹா. நல்லாவே தெரியும், இவன் மோசமானவன் தெரியும், இவன் வந்தா நாட்டை சுரண்டிடுவான்னு தெரியும், முஸ்லிம்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துவான்னு தெரியும். தெரிஞ்சே அவன் கெட்டவன் தெரிஞ்சே நம்ம அந்த கட்சியை சார்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக, நம்ம அந்த இயக்கத்தில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக, நம்ம அந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக உண்மை தெரிந்தும் தவறானவர்களுக்கு வாக்களித்தால் நாம் கெட்ட சிபாரிசு செய்கிறோம் என்று அர்த்தம். அல்லாஹ் சொல்கிறான், وَمَن يَشْفَعْ شَفَاعَةً سَيِّئَةً يَكُنْ لَهُ كِفْلٌ مِنْهَا. யார் கெட்ட சிபாரிசை செய்கிறார்களோ அவர்களுக்கு அதிலே பங்குண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப அவர் ஜெயிச்சு வந்துட்டாரு, அதன் மூலமாக ஆபத்துக்கள் ஏற்படுகிறது. அவர் செய்கிற ஒவ்வொரு பாவத்திலும் இந்த வாக்களிச்சா பாருங்க, இவனுக்கும் பாவம் வந்துட்டே இருக்கும். நேர அறமால் நாம் அவர் அல்லாஹ் வந்து எழுதிட்டே இருக்கும். சாதாரணமாக இதை கடந்து போய்விட முடியாது. சிபாரிசு செய்தல் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். நபிகளாரிடத்தில் அந்த ஒரு பழக்கம் இருந்தது. பள்ளிவாசல்ல உட்கார்ந்திருப்பாங்க. திடீர்னு யாராவது ஒருத்தர் வெளியூர்ல இருந்து வெளியிடத்திலிருந்து வருவாங்க. நான் ரொம்ப தேவையா இருக்கிறேன், எனக்கு ஏதாவது கொடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க சஹாபாக்களை பார்த்து, இஷ்ஃபஉ, அவரை பற்றி யாராவது தெரிந்தால் என்னிடத்திலே சொல்லுங்கள் என்று சொல்வார். உடனே அங்க இருக்கிற சஹாபாக்கள் சொல்லுவாங்க, ஆமா இவர் இந்த ஏரியாவில் உள்ளவர், நாங்க பார்த்திருக்கிறோம், அவர் தேவை உள்ளவர் தான் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுப்பாங்க. ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, இஷ்ஃபஉ தூஜரு, இவரை பற்றி நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள், அதிலே உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று குமார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்போ ஒருத்தரை பற்றி பரிந்துரை செய்தாலும் நமக்கு நன்மை கிடைக்க வேண்டும். வந்து உட்கார்ந்து இருக்கிற மஜ்லிஸ்ல நான் ஒருத்தர் தான் கொடுக்கிற மாதிரி இருக்கிறேன், ஆனா எனக்கு மட்டும் அந்த நன்மை கிடைச்சா பத்தாது, இருப்பவர்களுக்கும் அந்த நன்மை கிடைக்க வேண்டும். அப்படியானால் அவரை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் என்ற செய்தியை கேட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுப்பார்கள், அல்லது யாரையும் கொடுக்க வைப்பார்கள்.
இதுதான் ஷஃபாஅத், சிபாரிசு என்பதனுடைய முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. இது மார்க்கத்திலே நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது. அது வாக்களித்தல் என்பதிலே நிறைவாகவே வருகிறது. அதனால வாக்களித்தல் என்பது எந்த தேர்தல் வந்தாலும் சரி, அது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி ஊராட்சி மன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் வகிக்கக்கூடிய மஸ்ஜிதுகளுடைய மதரசாக்களுடைய பொது நிறுவனங்களுடைய தேர்தலாக இருந்தாலும் சரி, எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, அந்த தேர்தலில் வாக்களித்தல் என்பது ஜனநாயக கடமை அல்ல, அது ஒரு இபாதத், அது ஒரு மார்க்க கடமை. அதனாலதான் கடந்த முறை பேசுகிற போது கூட உங்களுக்கு நினைவுபடுத்தினேன், நினைவிருக்கலாம். நோட்டாவில் வாக்களித்தல் என்பது மார்க்க ரீதியில் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. நான் யாரையுமே எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு போய் குத்திட்டு வருது, அதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? அதனால ஏதாவது ஒரு கவனத்துக்கு கொள்ளப்படுகிறதா? எதுவுமே இல்லை. எனவே நோட்டாவில் வாக்களிப்பதை தவிர்த்து இருப்பதில் யார் நல்லவர்களோ அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். இது மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய முக்கியமான ஒரு அம்சம் ஷஃபாஅத். இரண்டாவது, வாக்களித்தல் என்பதிலே ஷஹாதத் இருக்கிறது. ஷஹாதத் என்று சொன்னால் சாட்சி சொல்லுதல் என்று அர்த்தம். இவரை பத்தி நம்மகிட்ட செய்தி கேட்கிறாங்க, அப்ப நம்ம அவர் சம்பந்தமான செய்திகளை இவர் நல்லவர், வல்லவர், சிறந்தவர் அப்படிங்கிற ஷஹாதத்தை, சாட்சியை நாம் தருகிறோம். அதுவும் மார்க்கத்திலே நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. மூன்றாவது, வாக்களித்தல் என்பதிலே அமானத் இருக்கிறது. அமானத் என்று சொன்னால் நம்மிடத்திலே தரப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பை முறையாக நிறைவேற்றுதல் என்று அர்த்தம். வாக்குரிமை என்பது நம்மிடத்திலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு, அதை நான் சரியாக நிறைவேற்ற வேண்டும். அமானிதம் அப்படின்னு சொல்றோம்ல, அடுத்தவங்க நம்மகிட்ட ஒரு பொருளை கொடுத்து வச்சிருந்தா திருப்பி அவங்க கேட்கிறப்ப கொடுக்கணும்னு சொல்றோம் பார்த்தீங்களா, இதுக்கு பேர் அமானிதம். ஆனா இது மாத்திரம் அமானிதம் இல்லை, நம்மிடத்திலே தரப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பை நிறைவேற்றுவது அமானிதம். நம்முடைய மனைவி அமானிதம், நம்முடைய குழந்தைகள் அமானிதம், நம்முடைய பொருளாதாரம் அமானிதம். எங்க எப்படி செலவழிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குதோ அங்க அப்படி அதை செலவழிக்கணும். மாற்றி செலவழிச்சா அமானிதத்துக்கு மாற்றம் செய்கிறோம் அர்த்தம். இது மூன்றாவது அம்சம். நான்காவது வக்காலத். வாக்களித்தல் என்பதிலே வக்காலத், பொறுப்பு சாட்டுதல் என்பது இருக்கிறது. அரபியில சொல்றாங்க வக்கீல் அப்படின்னு. கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க நம்ம மகளை. இப்ப இந்த மகளுக்கு வக்கீல் யாரு அப்படின்னா அவங்க தந்தை தான் வக்கீல். தந்தை ஹயாத்தா இருக்கிறப்ப, தந்தை மஜ்லிஸ்ல இருக்கிறப்ப அவர் தான் பொறுப்பாளர். அதே மாதிரி உண்டான வக்காலத் என்பது இந்த வாக்களித்தல் என்பதிலே இருக்கிறது.
இந்த தேசத்திலே முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாக்குரிமையிலே நாம் அதை வாக்கு செலுத்துகிற போது ஷஃபாஅத்தை, ஷஹாதத்தை, அமானத்தை, வக்காலத்தை 4 விதமான அம்சங்களையும் நாம் நிறைவேற்றுகிற காரணத்தினால் வாக்களித்தல் என்பது ஜனநாயக கடமை அல்ல, அது மார்க்க கடமை என்ற செய்தி உங்களுக்கு கடந்த உரைகளிலே சொல்லப்பட்டது. இன்றைய சூழ்நிலையிலே இன்னும் சற்று தீவிரமாக யோசிக்கிற போது வாக்குரிமை என்பது வாழ்வுரிமையாக மாறி நிற்கிறது. இந்த தேசத்தை நாம் சார்ந்தவர்களா இல்லையா என்பதை முடிவு செய்வதற்கான ஆயுதமாக இன்று வாக்குச்சீட்டுகளிலே நம்முடைய பெயர் இருக்க வேண்டுமா இல்லையா என்பதை பாசிச அரசு அல்ல, தேர்தல் ஆணையம் முடிவு செய்யும் என்ற பெயரோடு உள்ளே வருகிறது. ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன்னா நீங்க எல்லாம் முஸ்லிம்களுக்கு விரோதமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாசிச அரசை நம்ம ஒதுக்கிடுவோம். அதனால அந்த பேரை சொல்லாம தேர்தல் ஆணையம் உள்ளே வருகிறது. தேர்தல் ஆணையம் வந்து என்ன செய்கிறது? வாக்காளர் பட்டியலை நாங்கள் தீவிரமாக சிறப்பு திருத்தம் செய்ய போகிறோம் என்ற பெயரிலே உள்ளே வருகிறது. இது ஒன்றும் புதுசல்ல. 1951ல இருந்து 1950ல தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தப்பட்டது. அடுத்த ஆண்டு 51ல இருந்து 2004 வரைக்கும் 8 முறை இந்த SIR என்பது நடந்திருக்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தம் என்பது 8 முறை நடந்திருக்கிறது. இந்த SIR உடைய வேலை என்ன என்று சொன்னால், உண்மையிலேயே தொடக்கத்திலே நாம் சொன்னதை போல நாம் எல்லோரையும் ஏற்றுக்கொள்ள வைக்கிற விதத்திலேதான் அதனுடைய அமைப்புகள் இருக்கிறது. வாக்குச்சீட்டில் இருக்கிறவங்க திடீர்னு வஃபாத்தாயிருப்பாங்க, அவருடைய பெயர் நீக்கப்படாமல் இருக்கும். பெயர் நீக்கப்பட வேண்டும், அதற்கு SIR தேவைப்படுகிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தம் என்ற பெயரிலே அந்த யாரெல்லாம் இறந்து போயிருக்கிறாங்க, ஏன்னா இறந்து போறோம் நம்ம போய் யாரும் போய் சொல்றதில்லை. புதுசா 18 வயசு ஆனவங்க போய் பதிவு பண்றோம், ஆனா இறந்து போறவங்க சொல்றதில்லை. அதை நீக்க வேண்டும். அதற்கான ஒரு வேலையை இந்த SIR செய்கிறது. அது மட்டுமல்ல, வெளிநாட்டினர் யாரேனும் இங்கே வந்து வேலைக்காக, படிப்புக்காக அல்லது வேறு ஏதேனும் ஒரு சூழலுக்காக இங்கே வந்து அவர்கள் ஏதோ ஒரு வகையிலே சில ஆவணங்களை தயார் செய்து இங்கே நிரந்தரமாக தங்கி வாக்காளர் பட்டியலில் தங்களுடைய பெயரையும் சேர்த்திருந்தால் அதை நீக்க வேண்டிய முக்கியமான ஒரு தேவை இருக்கிறது. இதை அந்த SIR செய்கிறது.
ஒரு ஏரியாவை நம்ம இருந்திருப்போம், அங்க நம்முடைய பெயர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கும், இடம் மாறி இருப்போம், ஊர் மாறி இருப்போம், மாவட்டம் மாறி இருப்போம், ஏரியா மாறி இருப்போம். புதுசா வந்த உடனே நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடங்கள்ல உள்ள ஆவணங்களை கொடுத்து பெயர் பட்டியல் சேர்க்கப்பட்டிருக்கும். பழைய இடத்துலையும் பேர் இருந்துட்டே இருக்கும். ஒரே வாக்காளருக்கு 3 இடங்கள்ல பட்டியல்ல பேர் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிறைய பேருக்கு இன்னைக்கு அப்படி இருக்கு. இப்ப இதையெல்லாம் நீக்க வேண்டும். இதை நீக்குவதற்கு SIR தேவைப்படுகிறது. சொல்லக்கூடிய காரணங்களை பார்த்தால் மிகச்சரியாக தெரிகிறது. வெளிநாட்டினர் தவறுதலாக வந்து உள்ளே புகுந்திருப்பார்கள், அவர்களை சரி செய்ய வேண்டும். இறந்து போனவர்களை நீக்க வேண்டும். ஒரு வாக்காளருடைய பெயர் பல தொகுதிகளிலோ அல்லது பல இடங்களிலோ பல ஏரியாக்களிலோ இடம் பெற்றிருந்தால் ஒரு இடத்தில் தான் அவரை சரியாக வைக்க வேண்டும். இது சரியான காரணங்கள். இந்த காரணங்களுக்காக நாங்கள் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தத்தை செய்கிறோம் என்ற பெயரிலே தேர்தல் ஆணையம் ஒரு அதிகாரத்தை கையில் எடுத்திருக்கிறது, ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இப்படி நீக்கிறது இதுவரைக்கும் 8 முறை நடந்திருக்கு, ஆனா சரியா நடந்திருக்கு. இப்பதான் நமக்கு சந்தேகம் வருகிறது. பாசிச அரசு தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கைப்பாவையாக வைத்திருக்கிற காரணத்தினால் இந்த விஷயங்களை முன்வைத்து திட்டமிட்டு முஸ்லிம் வாக்காளர்களை நீக்குவதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார். முஸ்லிம்கள் விழிப்போடு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான தருணம் இது. தமிழ்நாடு, கேரளா உட்பட 11 மாநிலங்களில் இப்போது தேர்தல் ஆணையம் SIR நடத்துவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. வரக்கூடிய நவம்பர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை ஒரு மாதம் அந்த வேலை நடக்கும் என்று அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. சரி, அவங்க அறிவிப்பு வெளியிடுறாங்க, அவங்க வேலையை அவங்க செஞ்சுட்டு போறாங்க, இதுல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ரொம்ப முக்கியமான பணி நமக்கு இருக்கிறது. தேர்தல் அதிகாரியாக தேர்தல் ஆணையம் BLO என்று ஒருவரை நியமித்திருப்பார்கள். பூத் லெவல் ஆபீசர் என்று அதற்கு பெயர். பெரும்பாலும் இவர்கள் அரசாங்கத்தினுடைய அலுவலராகத்தான் இருப்பார்கள். டீச்சர்ஸா இருப்பாங்க அல்லது வேறு ஏதேனும் வகையில் உள்ள அதிகாரிகளாக இருப்பார்கள். இவர்கள் வீதி வீடாக வருவார்கள். வீதி வீடாக வருகிற போது ஒரு தடவை வர்றாங்க, நம்ம இல்லை, இங்கே வெளியூர் போயிருப்போம், வெளியே போயிருப்போம். சட்டப்படி அவர்கள் 3 முறை திரும்ப திரும்ப வர வேண்டும். அதை நாம் உறுதி செய்ய வேண்டும். நம்ம வீட்டுக்கு அவங்க வர்றாங்களா, பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட சொல்லி வைக்கணும். வரலன்னா அவங்க ஏன் வரல அப்படிங்கிறத விசாரிக்கணும். சம்பந்தப்பட்டவர்களுக்கு நாம் தகவலை தெரியப்படுத்த வேண்டும். இதெல்லாம் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம். என்னங்க, ஒரு நாள் போட்டு கஷ்டப்பட்டு போய் லைன்ல நின்று ஓட்டு போட்டு அது போடுறதை விட போடாம இருந்து நம்ம பாட்டு இருந்து போயிட வேண்டியதானே அப்படிங்கிற எண்ணம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டித்தான் வாக்களித்தல் என்பது ஜனநாயக கடமை இல்லை, அது இபாதத் என்று உங்களுக்கு முன்னால் பதிய வைக்கிறேன். அது மட்டுமல்ல, வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயரை திட்டமிட்டு நீக்கிவிட்டார்கள் என்று சொன்னால் இந்த மண்ணுக்கான குடியுரிமையே நீக்கப்படும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கணும். 18 வயது நிரம்பியவர்களுடைய பெயர்கள் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, BLO நம்முடைய இல்லம் தேடி வருகிற போது நம்முடைய ஆவணங்களை நாம் கண்டிப்பாக எல்லா ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற அவசியம் தமிழ்நாட்டுக்கு தேவை. அது தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது. ஆனால் அந்த ஆவணங்களை கேட்கிற போது நாம் அவருக்கு காண்பிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக நம்மள்ட்ட ஆதார் கார்டு இருக்கும். இந்த ஆதார் கார்டை மட்டுமே வச்சு எதுவுமே பண்ண முடியாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அந்த ஆதார் கார்டையை நீங்க வீட்டுல போய் எடுத்து திருப்பி பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருப்பாங்க, இது அடையாளத்திற்கான சான்றுதானே தவிர குடியுரிமைக்கான சான்றல்ல என்று அதிலே எழுதப்பட்டிருக்கும். எனவே நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆவணங்களை சரி செய்து தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். SIR வருது, இதெல்லாம் தேவையில்லாதது, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சும்மா கண்டன கூட்டங்கள் நடத்துறதோ அல்லது வீரவசனம் பேசுறதோ இங்க முக்கியம் இல்லை. ஏன்னா இது இன்னைக்கு நடக்கல, 8 தடவை நடந்திருக்கு. அப்ப எல்லாம் அமைதியாக இருந்துட்டு நம்ம இப்ப இதை மறுக்க முடியாது. இப்ப நம்ம என்ன செய்யணும்னா நம்முடைய ஆவணங்களை சரி செய்து கொள்ள வேண்டும். வங்கி கணக்கு புத்தகம் முக்கியமான ஒரு ஆவணமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாஸ்போர்ட் இருந்தால் அது ஒரு முக்கியமான ஆவணமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. டிசி இருந்தால் அது முக்கியமான ஆவணமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று சாதி சான்றிதழ் முக்கியமான ஆவணமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி 11 ஆவணங்களில் ஏதேனும் ஒரு ஆவணத்தை நாம் வைத்திருக்க வேண்டும். அந்த ஆவணங்களுடைய அடிப்படையில நம்முடைய பெயர்கள் இருக்கிறதா என்பதை பதிவு செய்ய வேண்டும். BLO நம்முடைய இல்லம் தேடி வருகிற போது ரொம்பவும் கவனமாக அவர் 2 ஃபார்ம் கொண்டு வருவார். நம்மள்ட்ட ஒரு காப்பி, அவங்கள்ட்ட ஒரு காப்பி இருக்கும். அது சரியாக எழுதப்படுகிறதா என்பதை கவனிக்க வேண்டும். நமக்கு அதனை அனுபவம் இல்லை என்றால் நம்முடைய குழந்தைகளையோ நம்முடைய பேர குழந்தைகளையோ வைத்து அதை சரி செய்ய வேண்டும். உட்கார்ந்து முறையாக எல்லா வாக்காளர்களையும் BLO பார்க்க வேண்டும் என்பது ஒரு விதி இருக்கிறது. எல்லாம் இருக்கிறாங்களா, ஆளுங்க இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி, அதனால் அதற்கான சூழலை நாம் உருவாக்கி தர வேண்டும். இதையெல்லாம் செய்கிற போதுதான் நாம் இந்த தேசத்தின் குடிமக்களாக நாம் கருதப்படுவோம் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. நம்முடைய வாக்காளர் பட்டியல் நம்முடைய பேர் இருக்கலாம், ஆனா எப்பவோ பதிஞ்சதா இருக்கும். அதுல நம்முடைய புகைப்படங்கள் பழையதாக இருக்கும்.
பிஎல்ஓ நம்முடைய இல்லம் வருகிற போது ஒவ்வொருவரும் நம்முடைய புகைப்படத்தை, இப்போதுள்ள ஒரு புகைப்படத்தை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். நான் அப்புறமா எடுத்துட்டு வரேன், அப்புறமா எடுத்துட்டு வரேன் அப்படின்லாம் சொல்லிடக்கூடாது. புகைப்படத்தை தயாராக வைத்திருக்க வேண்டும். அவர்கள் வருகிற போது அவர்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். அவர்கள் கேட்கிற தகவல்களை முறையாக பதிவு செய்ய வேண்டும். நாம சொல்றதை அவங்க எழுதுறாங்களா அப்படின்னு பார்க்கணும். ஒரு மாதம் வரைக்கும் இந்த வேலை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அரசு அதிகாரிகள் பிஎல்ஓ எப்படி வருகிறார்களோ அதே போன்று ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் பிரமுகர்கள் இவர்களோடு இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். நம்ம பூத் ஏஜென்ட்னு சொல்லுவோம்ல, வாக்கு போடுறப்போ அங்கங்க டேபிள் போட்டு உட்கார்ந்து நமக்கு பூத்து ஸ்லிப்லாம் கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி அரசியல் கட்சியுடைய பிரமுகர்களும் இதோடு இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். நமக்கு சில விவரங்கள் தெரியவில்லை என்றால் அந்த பூத் ஏஜென்சிகளையும் அரசியல் கட்சி சார்ந்தவர்களுடைய உதவியோடு நம்முடைய வாக்குரிமையை நாம் பதிவு செய்ய வேண்டும். சரியாக இருக்கிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். பிப்ரவரி 7ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் நிறைவு செய்யப்படும். அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஒண்ணுமே சேர்க்க முடியாது. அதுக்கப்புறம் திருப்பி எப்ப அறிவிப்பு தர்றாங்களோ அப்பதான் சேர்க்க முடியும். அதனால இந்த கால அவகாசங்களுக்குள்ள நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகளை முழுமையாக பயன்படுத்தி இந்த தேசத்தின் மக்கள் என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். இதுவும் மார்க்கம் நமக்கு சொல்லித் தந்திருக்கக்கூடிய முக்கியமான அம்சமாகும். தமிழ்நாடு மாநில ஜமாத் உலமா இது சம்பந்தமான ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. எல்லா பள்ளிகளிலும் இமாம்கள் நிர்வாகிகளாக இருப்பவர்கள் தங்களுடைய மஹல்லா மக்களுக்கு இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தி இது விஷயத்திலே மிகவும் விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்ளுங்கள் என்பதாக தமிழ்நாடு முழுக்க சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறார்கள். தேவைப்படுகிற போது அடுத்தடுத்த அறிக்கைகளையும் உங்களுக்கு தருவதாக வாக்களித்திருக்கிறார்கள். இது சம்பந்தமான இன்னும் விரிவான விளக்கங்கள் தேவைப்பட்டால் இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமான காணொலிகளும் நம்முடைய வாட்ஸ்அப் தளங்களிலே பகிரப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சமுதாயத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவலங்களை முழுமையாக நீக்கி தெளிவான உரிமை உள்ளவர்களாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பை நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருவாராக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லாஹி போதும்.
Àwọn ẹ̀yà.